Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம நிறைய மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். எல்லாமே இருக்குது. ஜிம்கி, வளையல், நெக்லஸ்ஸு, அது இல்லாமல் கொலுசுன்னு எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஐம்பொன் ஜிம்கி. அது எல்லாமே பேர்ல் வச்சு முத்து வச்சு கட்டின மாதிரியான ஜிம்கி கலெக்ஷனு. எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். எல்லாமே ரேட்டோடவே போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பருமே ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா முத்து ஜிம்கி. நல்லா முத்து வச்சு கட்டின மாதிரி இருக்கும். ஐம்பொன் ஜிம்கி திருகாணி டைப்பில் வரும். ரேட் பார்த்தீங்கன்னா 450 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அதுலேயுமே கலர்ஸ் காட்டியிருக்கேன். சைஸுமே வந்து மீடியம் சைஸ் தான். என்னோடய விரலில் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் கை விரலில் வச்சு பார்த்துக்கோங்க, இந்த சைஸ்க்கு வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் ruby with white, multi colour, full ரூபின்னு colours நிறையாவே காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலர் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். என்னோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ள எனி கால்ஸ் மெசேஜ்னு எது பண்ணாலுமே உடனுக்குடன் ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஏடி கல் வச்ச மாதிரி மாடல் பார்த்துட்டு இருக்கோம். மல்டி கலர் தான். இந்த ஐம்பொன் ஜிமிக்கிக்கும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது எல்லா ஜிமிக்கியுமே மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நான் ஒன்று வந்து உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன், எப்படி இருக்குது பாருங்கள். ரேட்டுமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இது ஏடி கல் வச்ச மாதிரி மல்டி கலர் தான். இதுவுமே நல்லா அழகாக இருக்கும். நெக்லஸ் வித் இயரிங்கோடவே வந்துடுது. நல்லா டைமண்ட் கட்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. 750 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பியூர் ஏடி கல். பிளேட்டிங் பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டிங் கலர் சொல்லிட்டு இருக்கேன். நல்ல ஒரு கோல்டு கலரில் இருக்கும். கோல்டு நெக்லஸ் மாதிரி தான் இருக்கும். நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட். ஒரு ஹாரம் பார்க்குறோம், லாங் ஹாரம். இது பார்த்தீங்கன்னா 890 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்கா, நெக்லஸ்ஸு எல்லாமே காம்போவாக வாங்குனீங்க அப்படின்னா 1500லேருந்து 1800க்குள்ளே வரும். நெத்தி சுட்டியோடவே வந்துடும். செமி பிரைடல் செட்டாகவும் வரும். நிறையா பேர் ஹாரம் மட்டும் லைக் பண்ணி கேட்டங்காட்டி நான் இந்த வீடியோவில் ஹாரம் காட்டியிருக்கேன். இதுலேயுமே டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்கி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்குறதுமே வந்து 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கல் வச்ச மாதிரி வளையல். பியூர் கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. கல்லுமே கோல்டுக்கு விற்கிற தங்கத்துக்கு விற்கிற கல் தான். அதுலேயே பால் வச்ச மாதிரி கொலுசு, ட்ரெண்டிங்காக அந்த கொலுசு போயிட்டுருக்குங்க. இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட்டுமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். 490 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். 10, 10.5னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்துமே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கொரியர் காஸ்ட் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இதுவே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. 490 ரூபானா ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.